அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் மாதிரி வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனக துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோக்கை பிடிக்குமா, இல்லை இந்த வில்லன் வெளி கேரக்டர் கூட duplicate-ஆக வந்திருக்கிற அசோக்கை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் கோயிலில் நம்மளோட கனகதுர்கா கட்டி விட்ட அந்த துர்கா கையில் இருக்கக்கூடிய சிகப்பு கயிறு அவுக்கிறதுக்காக நம்மளோட வீணா புதுசு புதுசாக பிளானை போட்டிருந்தாங்க. இப்போ duplicate-ஆக ஒரு அசோக்கையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தெரியாமல் நம்மளோட துர்காவும் கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு விளக்கு எடுத்துகிட்டு பரிகாரம் செய்கிறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து வீணா செட் பண்ண ஆள் வந்து அந்த கனகதுர்கா கொடுத்த, அதாவது கனகா கொடுத்த லெட்டர்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்லி தனியாக வர சொல்லி கோயில் பின்புறமாக வர சொல்லியிருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட duplicate அசோக்கை வச்சு அந்த கயிறை அவுக்கிறதுக்காக ரொம்பவும் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் அதை விட்டு வைக்கலிங்க. உடனே வந்து துர்காவை காப்பாற்றுறதுக்காக துடியாக துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவங்க சத்தியம் பண்ணதை அந்த சத்தியத்துக்காக சாமியும் கட்டுப்பட்டு நிற்கிது. நம்மளோட பழைய ஒரு அம்மன் படத்தில் நீயா பொட்டு வச்சு நானாக பொட்டு வச்சு கூப்பிட்டா தான் நீ வரணும்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கின மாதிரி நம்ம சௌந்தர்யா மேம் இப்போ நம்மளோட துர்காவும் அந்த மாதிரி ஒரு சத்தியத்தை பற்றி இந்த சீரியலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சத்தியத்துக்கு கட்டுப்படுறதுனால கனகதுர்காவால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலுமே அவங்களால முடிஞ்ச முயற்சியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து தெய்வம் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறதுனால சரி ஓகே, உண்மையான அசோக்கை கொண்டு வந்து கதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. துர்கா படுற கஷ்டத்தை கனகதுர்காவால் பார்க்க முடியல. ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியலையே. Okay friends, thank you.